துரைக்கருணா, இப்போ நம்ம தேர்தலே பார்த்தீங்கன்னா பல்வேறு காரணங்களை தாண்டி மோடி அவர்கள் ஹேட்ரிக் அடிக்க கடந்த பத்தாண்டுகளுடைய வளர்ச்சி திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது, கொண்டு அதை பற்றி பேசுனது, அந்த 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 கோணத்தில் பேசுவோம் மேடம்.
இல்லை, நிச்சயமாங்க. கடந்த பத்தாண்டுகளில் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டின் மீதும் நாட்டு மக்களின் மீதும் நாட்டின் வளர்ச்சியின் மீதும் எந்த அளவுக்கு அக்கறை கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக அந்த மத்திய அரசினுடைய இதழ்களிலேயே நம்ம வெளிவந்திருக்கிறத பார்த்தோம். குறிப்பாக அனைவருக்கும் வீடு கிராமப்புறம் தேசிய அளவில் இரண்டு கோடியே எண்பத்தஞ்சு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தமிழகத்தில் மட்டுமே ஏறத்தாழ ஏழு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி அறநூற்றி ஐந்து அங்கீகரிக்கப்பட்ட வீடுகள் கட்டி கொடுத்துருக்குறாங்க. நலத்திட்டங்கள் இருந்தால் தூய்மை இந்தியா அந்த வீடுகளுக்கான கழிப்பறைகளில் தேசிய அளவில் பதினோரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி ஏழு, தமிழகத்தில் மட்டுமே ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஆறு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. இதை தாண்டி பொது கழிப்பறைகள் சுமார் ஏழாயிரம் பொது கழிப்பறைகளை தமிழகத்தில் மட்டுமே கட்டியிருக்கிறாங்க. இந்த அனைவருக்கும் வீடு நகர்ப்புறம் தேசிய அளவிலே ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்தி இருபத்தாயிரத்தி எட்நூற்றி ஏழு, தமிழகத்தில் ஏழு லட்சத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி பத்து இந்த அனைவருக்கும் வீடு நகர்ப்புற அளவில் பண்ணியிருக்காங்க. நலத்திட்டங்கள் என்று கொடுத்தால் வீடுதோறும் குடிநீர் இணைப்பு தேசிய அளவில் எட்டு கோடியே எண்பத்தி மூணு லட்சத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு, தமிழகத்தில் மட்டுமே அறுபதாயிரத்தி அறுபது லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஏழு இணைப்புகள் தமிழகத்தில் கொடுத்துருக்கிறாங்க. இதுபோல் நலத்திட்டங்கள் சாலையோர வியாபாரிகளுக்கு தேசிய அளவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி எழுபத்தி மூணு விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டு சுமார் ஏழாயிரம் கோடி ரூபாய் கடன் உதவி மட்டும் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டு முந்நூறு கிட்டத்தட்ட ஆமாம் முந்நூற்றி ஒரு கோடி ரூபாய் அளவுக்கு கடன் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு பிரிவினருக்கும் வளர்ச்சியை நோக்கி அவர்கள் கொண்டு செல்வதற்கு அடித்தளத்தில் இருக்கிற மிகவும் பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் தொழில் குறு சிறு தொழில்களை தொடங்குவதற்குமான கடனுதவி திட்டம், மகளிரை மையமாக வைத்து பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஐந்து லட்சம் ரூபாய் இல இலவச மருத்துவ காப்பீடுன்னு ஒன்று அறிமுகப்படுத்தினது தேசிய அளவில் மூன்று லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தையாயிரத்தி நூறு பேர், தமிழகத்தில் மட்டும் இருபத்தி எட்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஏழு இந்த ஐந்து லட்சம் ரூபாய் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இந்த உதவிகளை செய்திருக்காங்க. வங்கி கணக்கு தேசிய அளவில் நாற்பத்தி எட்டு கோடியே தொண்ணூற்றி ஒம்பது லட்சம் கணக்குகள், தமிழகத்தில் மட்டுமே ஒரு கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு இலவசமாக வங்கி கணக்குகளை தொடங்கியிருக்கிறாங்க. இந்த முத்ரா கடனுதவி திட்டம் நலத்திட்ட வரிசையில் வருதில் அதுதான் பெரிய அளவில் பேசப்பட்டது. தேசிய அளவில் மூன்று கோடியே நாற்பத்தி எட்டு லட்சத்தி எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டு சுமார் ஒரு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய் அளவிற்கு கடன் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் மட்டும் நாற்பத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஏழு விண்ணப்பங்கள் இந்த விண்ணப்பதாரர்கள் அங்கீகரிக்கப்பட்டு சுமார் பதினைந்து லட்சத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாய் அளவிற்கு கடன் உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த திட்டங்கள் மக்களை போய் சென்றடைந்ததுனால தான் இந்த மீண்டும் ஆட்சி.
சரி, ஆ அதுதான் கேட்குறேன் நினைச்சேன். கோபாலகிருஷ்ணன் அவர்களே, இப்போ இப்போ இந்த மாதிரியான வளர்ச்சி திட்டங்கள் போடுறது ஒரு புறம் இருக்கும்போது இது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படிங்கிறத அதை அதை இப்போ கண்காணிக்கிறது, அந்த எக்ஸிக்யூஷனுங்கிறது ஈக்குவலி இம்பார்ட்டன்ட் இல்லையா?
கண்டிப்பாக. அதான் இப்போ அந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் பார்த்தா பிஎம்ஓட ரோல் ரொம்ப ரொம்ப ப்ரோஆக்டிவாக இருந்திருக்கு. அது அதற்கு முன்பு பிஎம்ஓக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்படலை. பட் பிஎம்ஓ வந்து இப்போ எல்லா திட்டங்களும் அங்கேருந்து செயல் மத்தியிலேருந்து வர வரக்கூடிய திட்டங்கள், அது பொருளாதார திட்டங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், இல்லை எது எது போன்ற திட்டங்களாக இருந்தாலும் அந்த பர்டிகுலர் மினிஸ்ட்ரி கூட கோஆர்டினேட் பண்ணி அந்த எக்ஸிக்யூஷன் வந்து கிரவுண்ட் லெவலில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான அந்த ப்ரோஆக்டிவ் ஒர்க்கிங் ஸ்டைல் அப்படிங்கிறத வந்து இந்த கடந்த பத்தாண்டுகளில் பார்த்தோம். அது வந்து ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். என்னென்னா அந்த பிஎம்ஓ அப்படிங்கிறது ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக இருந்ததுனால தான். பட் இதற்கு முன்பெல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்தந்த துறையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோ அதிகாரிகளோ ஏதாவது முயற்சி எடுத்தால் அது அந்த இம்ப்ளிமெண்டேஷன் கிரவுண்ட் லெவலில் போகலாம், இல்லை போகாமலும் இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு இது. பட் இப்போ வந்து ஒரு சென்ட்ரலைஸ்ட் பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் மாதிரி பிஎம்ஓ செயல்பட்டு அதை வந்து அதனால தான் இது வந்து அந்த ஸ்கேல் கொண்டு போக முடிஞ்சது. அந்த லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு திட்டம் செயல்படுத்த தொடங்கி அது கடைசி அந்த பயனாளி வரைக்கும் சென்றடைய செய்து அதை வந்து கண்காணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப இந்தியா மாதிரியான ஒரு நூற்றி நாற்பத்தைந்து கோடி மக்கள் தொகை கொண்டு பறந்து விரிந்து இருக்கக்கூடிய அந்த நாட்டில் வந்து அதை மை மைன்யூட்டாக அதை கேஜ் பண்ணி அதை ட்ராக் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சேலஞ்சிங் விஷயந்தான். ஸோ அந்த அளவில் பார்க்கும்போது பிஎம்ஓடைய பிஎம்ஓடைய அந்த
பட் அந்த சேலஞ்சை கடந்த காலத்தில் சரியாக பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக அது அதனால தான் இது வந்து வந்திருக்கு. இல்லைன்னா இப்போ முன்னாடி ராஜீவ்காந்தி சொன்ன மாதிரி ஒரு ரூபா ஒரு திட்டம் வந்ததுன்னா அது எண் எண்பத்தைந்து காசு இடையில அது காணாமல் போயிடுது, பதினைந்து காசு தான் அது பயனாளிகளுக்கு போகுது. எதனால் அப்படின்னா திட்டங்கள் வகுக்கப்படுகிறது, பட் அது சென்று அடையலை. ஸோ அந்த மாதிரி டிஃபெக்ட்ஸ் எல்லாம் களைந்து அதை வந்து அந்த திட்டங்கள் வகுக்கக்கூடிய திட்டங்கள் சென்றடைய வேண்டிய அந்த பயனாளிகளுக்கு சென்றடையக்கூடிய இதில் தான் அது கரெக்டாக டைம் பவுண்ட் அந்தந்த காலகட்டத்தில் போய் சென்றடையும் போது தான் அதனுடைய திட்டத்துடைய அந்த ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். இல்லைன்னா அந்த திட்டம் கொண்டு வந்த பயனே இல்லாமல் போ போகிறத கடந்த கடந்த காலங்களில் பார்க்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது ஒரு சரியான நகர்வாக பார்க்கலாம்.
துரைக்கருணா, இந்த முறை தொடர்ச்சியாக பேசப்பட்டுக்கிட்ட ஒரு வர ஒரு விஷயம் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் தாக்குப்பிடித்து நகர்த்துவது பெரிய சவாலாக இருக்கும் அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வரும். அது அது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அதாவது திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் மாநில நலனில் கூடுதல் அக்கறை கொண்டவர்கள். மாநில அரசுகளுக்கு எதிரான நிலைப்பாட்டை பாரதிய ஜனதா கட்சி எடுத்தால் அதற்கு இவர்கள் உடன்பட மாட்டார்கள். ஒரு எதிர்வினை ஆற்றுவதற்கு கூடுதல் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை இருந்தது. கடந்த மூன்று நான்கு தினங்களாக அது தொடர்பாக தான் வலைத்தளங்களில் மற்ற விஷயங்கள் நம்ம ஊடகங்கள்லேயும் அது பார்த்தோம். ஆனால் அதற்கான வாய்ப்பு மிக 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 குறைவு அப்படிங்கிறது தான். அவர்கள் அவங்க எக்ஸ்தலத்திலாகட்டும் வலைத்தளங்களாகட்டும் பத்திரிகையாளர் சந்திப்பாகட்டும் எல்லா இடங்கள்லையுமே திரு நிதிஷ்குமார் அவர்களும் திரு சந்திரபாபு நாயுடு அவர்களும் இந்த அரசுக்கு முழுமையாக ஆதரவு அளிப்போம் அப்படின்னு. நீங்கள் இந்த அரசுக்கு வாபஸ் வாங்கிட்டு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு என்று அங்கே போய் அது ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணால் என்ன நடக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அரசியலில் இவங்க எல்லாமே மூத்தவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், அவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற பொழுது ஐந்து ஆண்டுகள் இந்த ஆட்சி செல்லுமே என்றால் அவர்கள் மாநிலத்துக்கு தேவையான நலன்களை பெறலாம், வேண்டிய இலாக்காக்களை பெற்று அந்த மாநிலத்தில் தங்களை வளர்வதோடு தேசிய அளவிலும் அவருடைய பார்வை மரியாதை என்பது கூடும் என்பதால் நிச்சயம் அவர்களால் இந்த மோடிய தர தலைமையிலான அரசுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக நம்பலாம். நீங்கள் அடுத்தடுத்த தேர்தல் ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கு அரசியல் கட்சிகள்லாம் இப்போ பயந்து போயிருக்கிறாங்க. வெற்றி என்பதே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற இந்த சூழலில் இனி ஒரு தேர்தலை எதிர்கொள்வதற்கோ அல்லது இனி ஒரு முகாமுக்கு போய் அங்கே கூடுதலாக அமைச்சர் பதவி அது கிடைக்குமோ இது கிடைக்குமோ அந்த மனப்போக்கு மனப்பாங்கு என்பது மரியாதைக்குரிய நிதிஷ்குமார் அவர்களுக்கும் இருக்காது, திரு நரே நாயுடு அவர்களுக்கும் இருக்காது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
கோபாலகிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் வந்து வளர்ச்சி திட்டங்கள் மாதிரி பல விஷயங்கள் பற்றி சொல்லும்போது கடந்த காலத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அந்த திசையில் சிறப்பாகவே பயணிச்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றி சொல்லுங்கள்.
அதாவது இந்த முறை இந்த கோலிஷன் அப்படிங்கிற ஒரு துவக்க துவக்கத்தில் வந்து ஒரு ஒரு கவலையாக இருந்தாலும் இந்த இருவருமே, அதாவது நிதிஷ்குமாரும் சரி சந்திரபாபு நாயுடும் சரி, ரிஃபார்ம் ஓரியன்ட் சீஃப் மினிஸ்டர்ஸாக தான் இருந்திருக்காங்க. சந்திரபாபு நாயுடு ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கொண்டால் தொண்ணூறுகள்லேயே ரொம்ப ஆக்டிவாக வெளிநாட்டு முதலீடுகளெல்லாம் ஈர்க்க வெளிநாடுகளுக்கு சென்றவர். குறிப்பாக மைக்ரோசாஃப்ட் ஹைதராபாத்துக்கு வர வருவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் சந்திரபாபு நாயுடு தான். ஏன்னா அப்போ பே பெங்களூர் தான் ஐடி கேபிட்டலாக இருந்தது. பட் இவர் ரொம்ப முனைப்பாக செயல்பட்டு இவர் பில்கேட்ஸை சந்தித்து ஹைதராபாத்துக்கு கொண்டு வந்த முக்கிய பங்கு வந்து சந்திரபாபு நாயுடுக்கு இருக்கும். அதனால் இருவருமே பொருளாதார ரீதியாக சரி, ஒரு வளர்ச்சியின் அடிப்படையில் டெவலப்மெண்ட் ஓரியன்டாக பார்க்கும்போது இருவரும் நல்ல அரசியல் நகர்வுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடந்தாலும் இந்த ஆட்சிக்கு வந்து நிச்சயமாக இவர்கள் அந்த ரிஃபார்ம்ஸ் ஓரியன்டாக எந்த விதமான தடங்கல்களும் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். ஏன்னா இருவருமே வந்து ஒரு ரிஃபார்ம் ஓரியன்ட் சீஃப் மினிஸ்டர்ஸாக தான் இருந்திருக்காங்க, செயல்பட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர்களுடைய செயல்பாடுகள் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கோ அதன் அடிப்படையால் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு பெரிய ப தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதற்கு ஆதரவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் மொரோவர் ஆந்திராவை பொறுத்தளவில் இன்னும் ஒரு டெவலப்பிங் ஸ்டேஜில் தான் இருக்குது. அந்த இரண்டு மாநிலங்களாக பிரிந்ததற்கு பிறகும் தெலுங்கானா ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் ஆகிடுச்சு ஹைதராபாத் இருக்கிறதுனால. பட் அவங்களுக்கு இன்னும் அமராவதினு ஒரு கேபிட்டல் வந்து இன்னும் அதை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணலை. அதனால் அவர்களுக்கு மத்திய அரசுடைய சப்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் தேவைப்படுது. நிறைய முதலீடுகள் அவர்களுக்கு தேவைப்படுது. ஒரு narendra modi மாதிரியான ஒரு பிரதமர் இருக்கும்போது தான் ஆந்திராவுக்கும் முதலீடுகள் வருவதற்கு, இந்தியாவுக்கு வரக்கூடிய முதலீடுகள் எந்த அளவுக்கு ஆந்திரா கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு முக்கியமான சவாலாக இருக்கும். அதில் ஏற்கனவே அவருக்கு நல்ல அனுபவம் இருக்கிறதுனால அவருடைய முதலீடுகள் ஈர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகமாக எதிர்பார்ப்போம். அதனால் இந்த பார்ட்னர்ஷிப் ரொம்ப பாசிட்டிவாக ரெண்டு இரு இரு தரப்புக்குமே, மத்திய அரசுக்கும் சரி ஆந்திராவுக்கும் ஒரு பாசிட்டிவ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
இப்போ துரைக்கருணா சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த பார்வையே இனி வந்து அஹ், மாநிலங்களோடு இணக்கம், மாநிலங்களோடு இணைந்த வளர்ச்சிங்கிறதுக்கான போக்கு அதிகம் இருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது இப்போ இப்போ மாநிலங்களுடைய இப்போ இப்போ இருக்கக்கூடிய சூழலில் வந்து இரண்டு முக்கியமான தலைவர்கள் இருக்காங்க. மாநில பீகாரும் சரி, ஆந்திரா அப்படின்னு பார்க்கும்பொழுது. ஸோ அந்த அந்த ஒரு அந்த அந்த ஒரு இணக்கம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் எந்த காலகட்டத்திலையும். அது பெரிய அளவுக்கு, ஏன்னா நம்மளுடைய இப்போ நம்மளுடைய கான்ஸ்டியூஷனல் அந்த ஸ்ட்ரக்சரே பார்க்கும்போது, ஃபினான்ஸ் கமிஷன் ஸ்ட்ரக்சர்லாம் எடுக்கும்போது மாநிலங்களுக்கு சரியான உரிமைகள் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் அந்த டேக்ஸ் டிவல்யூஷன் அப்படிங்கிறது ஏற்கனவே நிர்ணயம் செய்யப்பட்டது தான். ஸோ அந்த அடிப்படையில் மாற்றங்கள் எதுவுமே வராது. இன்னும் இருக்கங்களில் இவங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, மீ இதர மாநிலங்களுக்கு இல்லாத அட்வான்டேஜ் என்னென்னா, அவங்க திட்டங்களை கேட்டு பெற முடியும். ஆந்திராவாக இருக்கட்டும் இல்லை பீகாராக இருக்கட்டும், கூடுதலாக அவங்க திட்டங்களை கேட்டு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இதர மாநிலங்களுக்கு வர வேண்டிய திட்டங்கள் வந்து கொண்டிருக்கும். அது வந்து ஆஸ் பர் அந்த டேக்ஸ் டெவல்யூஷன் எடுத்து நம்ம பார்க்கும்போது வந்து கொண்டிருக்கும். பட் இவங்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு சே டெல்லியில் வந்து ஒரு கண்ட்ரோல் இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த திட்டங்கள் கேட்டு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகரித்து கொண்டிருக்கும்.